வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக kothamalli sadam pulao டைப்பில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட எடுத்துகிட்டு போகலாங்க. இதுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட பொரியல் செய்து கொடுக்கலாங்க. தயிர் பச்சடி எல்லா வகையான தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. சாப்பாட்டு புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் பக்கம் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு 15 to 20 நிமிஷம் ஊறட்டுங்க. அதே மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் இந்த சாப்பாட்டு அரிசிக்கு வந்துங்க 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அவங்கவுங்க சாப்பாட்டு அரிசி எந்த அளவுக்கு தண்ணி பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தேவையான எல்லா பொருளுமே அரைச்சிக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன். இதை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க மிக்சி ஜாரில். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய். இதில் காரம்னு பார்த்தா மிளகாய் தாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 பெரிய பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சிறுதுண்டு இஞ்சி இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நாட்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நீங்கள் நாட்டு தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி வெங்காயம் வதக்கும் போது வதக்கியும் கூட சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டி இந்த மாதிரி அரைக்கும் போது அரைச்சியும் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து அரைச்சி தாங்க சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது கூட அரைக்கும் போது தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதிகமாக தண்ணி விடக்கூடாது. kothamalli sadam தாளிச்சு வரக்குங்க. 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக நெய்யும் கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் குறைவாக எண்ணெய் சேர்த்துக்க விருப்பப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் குறைச்சி சேர்த்திக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. 3 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூடவே 10-15 முந்திரி பருப்பு எடுத்துருக்கேங்க. இது விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு லேசாக செவந்து வரட்டும். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சுங்க. இது கூட 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இதில் அரைச்ச கொத்தமல்லி தழை விழுதை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரக்குன்னு சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. அரைச்ச விழுது சேர்த்து நல்லா வதங்கி பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணுங்க. இப்போ நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. இதை ஊற்றிக்கலாம். சாப்பாட்டு புழுங்கல் அரிசிங்கிறனாலங்க ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இது கூட விருப்பப்பட்ட சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். அந்த அரிசியெல்லாம் நீங்கள் சேர்த்திக்கும் போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். கலந்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் சாப்பாட்டுக்கு உப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தங்க. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் 3 விசில் வச்சுக்கும் போது சரியாக இருக்குங்க. இப்போ குக்கரில் 3 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு.
இது ஒன்று சேர நல்லா கலந்துட்டு இறக்கி வச்சிடலாம். இது கூட விருப்பப்பட்டால் உங்களுக்கு விருப்பமான காய்கறி பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் கூட இல்லைன்னா கொஞ்சமாக மீல் மேக்கரை சுடுதண்ணியில் ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சும் கூட இந்த அரிசி கூட சேர்த்து நம்ம இந்த சாப்பாடு செய்து கொடுக்கலாங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக kothamalli sadam pulao டைப்பில் செய்துட்டேங்க. இதுக்கு உங்களுக்கு விருப்பமான காரசாரமான பொரியலும் சேர்த்துக்கலாங்க. தயிர் பச்சடி எல்லா வகையான தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.